அம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்ச?
கறி, மீன், முட்டை, நண்டு, இறா, சுறா எல்லாம் செய்யணும்னு ஆசை தான். ஆனால் அதெல்லாம் செய்யலை. வெறும் ரசத்தை தான் வச்சுருக்கேன். சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னு கிளம்புங்க.
என்னம்மா இவ்வளோ கோவமா இருக்கு? நான் மெதுவாக தானே கேட்டேன்.
மெதுவாக கேட்டாலும் ஒரே பதில் தான், வேகமாக கேட்டாலும் ஒரே பதில் தான்.
சரிம்மா, நீ கோவமா இருக்க, நான் அப்புறமா வரேன்.
நானே எனக்கு பிரியாணி கிடைக்காம அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கேன். இவருக்கு எல்லாம் வேணுமா?
இன்னைக்கு அம்மா வேற வீட்டுக்கு வராங்களே, என்ன பண்ணுறது? சரி, நம்மளே எப்பவும் போல சமைச்சிடலாம்.
நான் பெத்த மவனை எப்படி இருக்க?
அம்மா வந்துட்டீங்களாம்மா? வாங்கம்மா, உங்களை தாம்மா இப்போ நினச்சிட்டு இருந்தேன்.
இவங்க எப்போ வந்தாங்க? ஐயோ, நீ என்னை என்ன பாடுபடுத்த காத்திருக்காங்களோ தெரியலையே. அத்தை வாங்க அத்தை, எப்போ வந்தீங்க? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இவர் வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்திருப்பார்ல.
வார்த்தை சொல்லதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளவு நேரம் நான் வந்து நிக்கிறேன், நீ என்னை கவனிக்கவே இல்லையா? திரும்பி நிக்கிற.
அத்தை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் சும்மா தான் திரும்பினேன்.
ம், இப்பதான் வந்திருக்கேன், அப்புறமா உன்னை கவனிச்சுக்கிறேன். அப்புறம் தம்பி நல்லா இருக்கியா? என்ன பண்ற? சாப்பிட்டியா? வேலைக்கெல்லாம் போறியா இல்லையா? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணணும்னு கூட உங்க ரெண்டு பேருக்கும் தோணாது. அப்படியே இருங்க, என்னை மறந்துருங்க.
அம்மா அம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, கஷ்டமா இருக்குமா. எனக்கு உங்களை விட்டா யாரும்மா இருக்கா?
நீ அழுகாத சாமி, உன்னை விட்டா எனக்கு யார் இருப்பா? நீ அழுதேன்னு நான் அம்மாவும் அழுவேன்ல. அழுகாத சாமி, கண்ணை தொடச்சிக்கோ சாமி.
தலையெழுத்து வந்த உடனே பாச போராட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் பார்க்கணுன்னு எழுதியிருக்கு எனக்கு.
சரிம்மா, நீங்கள் கண்ணை தொடச்சிக்கோங்கம்மா, நான் அழுக மாட்டேம்மா.
நீ சந்தோஷமா இருந்தாதான் சாமி நானும் சந்தோஷமா இருக்க முடியும்.
அம்மா ஏம்மா வாசல்லே நிற்கீங்க? உள்ளே வாங்கம்மா.
ம், ஆமா, நீ மட்டும் தான் கூப்பிடுதா, உன் பொண்டாட்டி எங்க கூப்பிடுவா?
அம்மா நான் உன் புள்ளம்மா, நான் கூப்பிட்டுமா, நீ உள்ள வாம்மா, அவ கிடக்கா.
பென்சிலுக்கு கொழுப்பு பார்த்தையா? அம்மா வந்ததும் தைரியம் வந்துருச்சோ. இருடி, உங்கள் அம்மா போனதுக்கப்புறம் உன்னைய வச்சுக்கிறேன்.
உன் பொண்டாட்டி அடங்கி ஒடுங்கி இருக்காளா இல்லையா?
அம்மா காலையில எந்திரிச்சதுலேருந்து எல்லா வேலையும் அவதாம்மா பாப்பா. நான் ஒரு வேலையும் பார்க்கறது இல்லைம்மா. அவளை எப்படி வேலை வாங்கணுமோ அப்படியெல்லாம் வேலை வாங்கிட்டு இருக்கேம்மா. நான் சொல்றது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்குமா. மற்றபடி முதல் இருந்த மாதிரிலாம் இப்போ இல்லைம்மா, எல்லாமே மாறிடுச்சுமா. நீங்களே இருக்கீங்கல்ல, நீங்களே பாருங்கம்மா.
நீ சொல்றது சரியில்லையே. சரி இருக்கணும்ல, பார்க்க தானே போறேன். முன்ன மாதிரி இருந்தான்னு தெரிஞ்சிச்சு, போறதுக்குள்ள உனக்கு ஏத்த மாதிரி மாத்திடுறேன், கவலைப்படாத.
சரிம்மா சரிம்மா சரி, வாங்கம்மா போகலாம், போய் சாப்பிடலாம் வாங்கம்மா.
வீட்டுல என்ன சாப்பாடு? நான் வருவேன் வர முன்னாடியே உங்களுக்கு தெரியும். உள்ள கறி புளி எல்லாத்தையும் எடுத்து ஆக்கி சமைச்சு வச்சிருப்பீங்க, அப்படிதானே?
இது என்ன கறி புளியெல்லாம் கேட்டுட்டு இருக்கு? வெறும் புளியை வச்சு ரசத்தை வச்சிருக்கேன்னு தெரிஞ்சால் என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிருமே. கொஞ்சம் உண்டு பிரியாணி பொடி இருக்குச்சு, எப்படியாச்சும் சோத்தை கிண்டி வச்சிட வேண்டியதுதான். ஆமாம், கறிக்கு என்ன செய்ய? ஆமாம், பக்கத்து வீட்டில் வாங்கிக்கலாம். அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தெரியாத போகுது.
என்ன உன் பொண்டாட்டி ஒண்ணுமே சொல்ல மாட்டேக்கா? எதுவுமே ஆக்கி வைக்கலையா?
அம்மா நீங்களே அங்கே தனியாக இருக்கீங்க, நீங்கள் எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க அவ்வளோவா. வாங்கம்மா, நம்ம ரெண்டு பேரும் கடையில் போய் சாப்பிட்டு வரலாம்.
அப்போ வீட்டுல எதுவுமே செய்யல அப்படிதானே? என்னை பாக்குறதுக்கு ஒரு நாதியும் இல்லை. உன்னை சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன். இப்போ ஒரு வாய் சோறு சாப்பிட என்னை வெளியே கூட்டிட்டு போய் எனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றேன்.
ட்ராமாவை எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே. ஐயோ, ஏதாச்சும் பண்ணணுமே. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? அத்தை, நீங்கள் வருவீங்க தெரிஞ்சு தான் நான் பிரியாணி செஞ்சு வச்சுருக்கேன் அத்தை.
போனதோட மாதிரி வயித்தால போறதுக்கா நான் சாப்பிட மாட்டேன். நீங்க ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. எனக்கு மட்டும் வெளியே போய் கடையில வாங்கிட்டு வாப்பா, நான் சாப்பிட்டுக்கிறேன். என்ன சொன்னோடனே உன் பொண்டாட்டி வாயை பழக்கா?
அதான் ஒன்றும் இல்லை தான், அவர் வாங்கிட்டு வரட்டும், நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு நான் சமைச்சது பிடிக்கலன்னா நீங்கள் வெளியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்கிட்டு வாங்கங்க, போங்க.
சரிம்மா, நான் வெளியே போய் உங்களுக்கு சுட சுட வாங்கிட்டு வரேன். நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு படுத்து தூங்குமா கொஞ்ச நேரம். நம்ம வந்து நிறைய பேசலாமா? உங்ககிட்ட நிறைய பேசணும், பேசி ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய பேசணுமா.
பென்சில் நம்மளை பற்றி எதுவும் பற்றி வச்சிருவாளோ? இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். உங்கள் அம்மா போனதுக்கப்புறம் கையை பிடிச்சி முறிக்க வேண்டியது.
இந்த வேகாத வெயில்ல எங்கப்பா போய் வாங்குவ? வேண்டாம், நான் சும்மா தான் கேட்டேன். நான் போய் இருக்க சாப்பாடை சாப்பிட்டு படுத்து தூங்குறேன். காலையில நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
அம்மா என்கிட்ட வந்தோடனே கேட்டீங்க, நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லையா? நான் வாங்கிட்டு வந்து தீருவேன்.
நான் வேண்டாம்னு சொன்னா உன் பொண்டாட்டி கொடுக்கலாம் தான் நீ வாங்கிட்டு வரலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
அம்மாம்மா அப்படி இல்லைம்மா, நீங்கள் நான் வாங்கிட்டு வந்தால் எப்படியும் சாப்பிடுதான்னு தெரியணும், அதனால தான் அப்படி சொன்னேம்மா.
சரி சரி, சும்மா சொல்றேன். சும்மா சொன்னியா? நீ பயந்துட்டியா? அம்மா உன்கிட்ட விளையாடினேன்.
இந்த பென்சிலை அத்தை போனதுக்கப்புறம் ஏதாச்சும் பண்ணணும், இல்லைன்னா வாயை அடக்க முடியாது. என்னென்ன பண்ணலான்னு அப்புறமா லிஸ்ட்டு போட்டுக்கலாம். முத போய் இப்போ எப்படியாச்சும் பிரியாணி முத கிண்டணும். நம்ம பண்ணுறது தான் சமையல், நம்ம பண்ணுறது தான் சாப்பிடணும். எப்படி இருந்தாலும் லூஸ் மோஷன் போனேன்னா ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தேன். பார்த்தீங்களா மக்களே, எங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் நடக்குதுன்னு. அடுத்து என்ன நடக்குன்னு அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த எபிசோடை பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.